ஏன்னா இது வரைக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. NTK ஸ்லோவா குரோ ஆயிருக்காங்க, 1, 4, 6 அப்புறம் 8ன்னு வளர்ந்துருக்காங்க. ஸோ ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒரு ஜம்ப் இருக்கும். மக்களுக்கு அதிமுக மேல நம்பிக்கை போயிடும். குறிப்பா திமுக எதிர்ப்பாளர்களுக்கு அதிமுக மேல நம்பிக்கை போயிடும். இனிமேல் திமுக வீழ்த்தணும்னா அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காலம் முழுக்க திராவிட கட்சிகளே ஆள மாட்டாங்க. என்ன ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி திராவிட கட்சிகள்லாம் இல்லையே, புதுசா அதுக்கப்புறம் தானே வராங்க. ஸோ தேவைக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி புது புது அரசியல் சக்திகள் உருவாவாங்க, பழைய அரசியல் சக்திகள் காணாம போவாங்க. ஸோ அந்த வகையில திராவிட கட்சிகளுக்கும் கண்டிப்பா எக்ஸ்பைரி டேட் இருக்கு. இப்ப ஏன் குரோவா இருக்கு இந்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா, காம்ப்ரமைஸ் பண்ணல, கொள்கை கோட்பாடெல்லாம் விட்டு கொடுக்காம ஒரே ரூட்ல அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க, சமரசம் பண்ணிருக்காங்க. கமல்ஹாசன் வரும்போதும் NTKயோட ஓட்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகுது. ஆனா கமல்ஹாசன் வராம இருந்தா இன்னும் அதிகமாயிருக்கும்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2026 சட்டமன்ற தேர்தல் இது ரொம்ப நெருக்கத்துல வந்துகிட்டே இருக்கு. இப்போ அதாவது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் வேணும், கட்சிக்குள்ள மாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா திராவிட ஆட்சியிலே மட்டும் நமக்கு வந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த வாட்டி புதுசா நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் இருக்கு, தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்துட்டு அவங்களுடைய அரசியல் பாதையை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்காங்க மாதிரி தோணுது. ஆனா தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம் ஸ்டார்டிங்ல இருந்தே பெருசா ஒன்றும் அரசியல் பண்ணல, மக்கள் பிரச்சனைகள் எடுத்து பெருசா பேசல, மக்களுக்கான அரசியலும் பண்ணல. மோஸ்ட்லி அவங்க இந்த நரேட்டிவ் செட் பண்றதுல தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்பவும் பார்த்தோம்னா 30% ஓட்டு இருக்கு, 40% ஓட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க பேசிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் பிரச்சனைகளை அவங்க பேசல. ஸோ TVK பொறுத்தளவுல இந்த எலெக்ஷன்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. 5ல இருந்து 10% ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய்ன்ற பெரிய நடிகர் இருக்காரு தலைவரா. ஸோ கட்சிக்கு பெரிய ஒரு ரீச் இருக்கு, ஊடக வெளிச்சம் கிடைக்குது, பெரிய பப்ளிசிட்டி இருக்கு. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு 5-10% ஓட்ஸ் வாங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா லாங் ரன்ல இந்த கட்சியால தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
இப்போ நடிகர்ன்ற அந்த ஒரு பிம்பத்தை தான் வந்துட்டு மக்கள் மனசுல ரொம்ப அழகா போயிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அது வந்து ஒன்றும் ஐ மீன் இந்த அரசியல்ல ஒன்றும் எடுபடாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஓட்ஸா மாறும், ஒரு 5-10% ஓட்ஸ் கண்டிப்பா வரும். ஏன்னா விஜய்க்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, விஜயை பார்க்க வராங்க, அவங்க எல்லாம் கண்டிப்பா ஓட் போடுவாங்க. ஆனா ரசிகர்கள் மட்டுமே ஓட்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாதுல்ல. ஜென்ரல் ஓட்டர்ஸ் டிஃப்ரெண்டா இருப்பாங்க, ரசிகர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஒரு 4-5% ரசிகர்கள் இருப்பாங்க, அவங்க ஓட் போடுவாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல ஒன்றும் புதுசு கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நடிகர் வராரு, வரும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, அதுக்கப்புறம் காணாம போயிருக்காங்க. எம்ஜிஆர் தவிர மற்ற நடிகர்கள்லாம் பெருசா அவங்களால எஸ்டாப்ளிஷ் ஆக முடியல, விஜயகாந்த் அவர்களாலே ஆக முடியல. கமல்ஹாசனும் இதே தான் பண்ணாரு. பெரிய அரசியல் கமல்ஹாசன் இல்ல, சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு, அரசியல் ஒன்றும் கிடையாது, வெறுமனே மைய அரசியல்னு ஒண்ணு பேசினாரு. அப்படி ஒரு அரசியலும் கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப எந்த கட்சி எதிர்த்தாரோ அதே கட்சியோட போய் இப்ப சேர்ந்தாச்சு.
எம்பி ஆயிட்டாரு.
ஸோ அதான் இப்ப கொள்கை கோட்பாடு இல்லைன்னா இதான், நீங்க யாரையும் எதிர்க்கலாம், யாரோடையும் போய் சேரலாம், உங்களை தடுக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஒரு கொள்கை கோட்பாடு அரசியல் இருந்ததுன்னா பிடிச்ச இடத்துக்கு நீங்க போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் சேர முடியாது. விஜய்க்கும் அதே சிக்கல் தான். இன்னைக்கு திமுக எதிர்க்கிறாரு, நாளைக்கு என்ன பண்ணுவாருன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இப்ப தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை இருக்குன்னா திராவிடத்தோடலாம் கூட்டணி வைக்க முடியாது, திராவிடத்தோட போய் சேர முடியாது. அதே மாதிரி ஒரு ஹிந்துத்துவா கட்சி போய் திமுகவோட சேர்றது கஷ்டம். அப்கோர்ஸ் அவங்க அலையன்ஸ் வச்சிருக்காங்க, பட் வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும். பிஜேபிக்குள்ளேயே பிரச்சனைகள் அது கண்டிப்பா கிரியேட் பண்ணும், அதிருப்திகள் கிரியேட் பண்ணும். ஆனா இப்ப விஜய்க்கு ஒரு சிக்கலுமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவருக்கு எந்த கொள்கையும் கிடையாது, யாரோட வேணாலும் போய் சேரலாம். அதான் ஆபத்தான விஷயம். கொள்கை இல்லாத ஒரு கட்சியை ஆதரிக்கிறதுல அங்கதான் சிக்கல் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா திமுக எதிர்க்கலாம், நினைச்சாங்கன்னா திமுக ஆதரிக்கலாம், கமல்ஹாசன் பண்ண மாதிரி பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ அங்கதான் சிக்கல் இருக்கு.
இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தான் வந்துட்டு எங்களுடைய எதிரியை வந்து திமுகன்னு சொல்லிட்டு அவங்க தான் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. திமுக பண்ற எல்லா விஷயத்தையும் வந்துட்டு அதிமுக தான் எடுத்து பேசிட்டு இருந்தாங்க. இப்ப சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அவங்க தான் வந்துட்டு எங்களுடைய எதிரியே வந்துட்டு திமுக தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு நம்ம இந்த விஷயம் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து இவங்களை யாரோ இயக்குற மாதிரியே இருக்கு, அந்த கட்சிக்காரங்களே அவங்களை இயக்குற மாதிரி ஒரு சந்தேகங்கள் மக்களுக்குள்ள இருக்கு. இதை பத்தி திமுக காரங்களே இது பண்றாங்களோன்ற மாதிரி ஒரு பிம்பம் உருவாகுது சார்.
எந்த கட்சிக்காரங்க கேட்குறாங்க? தாவேக்காவோட அரசியல் திமுகவுக்கு தான் லாபம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இப்ப அதிமுக பேசக்கூடிய அதே அரசியலை தான் தாவேக்காவும் பேசுறாங்க. அதிமுக பேசக்கூடிய அதே அரசியலை தவெக பேசினா என்ன ஆகும்? அதிமுக வாக்குகள் உடையும் இல்லையா?
ம். ம்.
ஏன்னா அவங்களும் இப்ப திமுக எதிர்ப்பு தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு ஒரு டீ கடை இந்த ரோட்ல இருக்கு, இதே மாதிரியான இன்னொரு டீ கடை பக்கத்துலேயே வந்தா என்ன நடக்கும்?
புதுசா அங்க என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம்லாம்.
பார்ப்பாங்க. அப்ப பிசினஸ் ரெண்டா உடையும்ல, கஸ்டமர்ஸ் ரெண்டா பிரிஞ்சிருவாங்கல்ல.
ம். ம்.
இப்ப ஒரு டீ கடை இருக்கு, அப்புறம் இன்னொரு ஜூஸ் கடை இருக்குன்னா பிரச்சனை இருக்காது. ஜூஸ் கடைக்கு போறவங்க ஜூஸ் கடைக்கு போவாங்க, டீ கடைக்கு போறவங்க டீ கடைக்கு போவாங்க. ஆனா ரெண்டு டீ கடை பக்கத்துல பக்கத்துல இருந்தா என்ன ஆகும்? கஸ்டமர்ஸ் வந்து டிவைட் ஆவாங்க. 5 பேர் அங்க போவாங்க, 5 பேர் இங்க வருவாங்க. அதேதான் இங்கேயும் நடக்கும். விஜய் இப்ப என்ன பேசுறாருன்னா திமுக எதிர்ப்பு கையில் எடுக்கிறாரு. அது அதிமுகவோட அரசியல்.
ம்.
இப்ப விஜய் அதிமுகவோட அரசியலை கையில் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் எதுவும் கிடையாது. இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் எந்த அரசியலை வேணாலும் கையில் எடுக்கலாம். அப்புறம் திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு தான் போகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அதே மக்கள் இன்னைக்கு ஓட்டு போடுறாங்க, நாளைக்கு பிடிச்ச இடத்துல ஓட்டு போடலாம். இங்க சிக்கல் என்னன்னா திமுக எதிர்ப்பையும் விஜய் முழுமையா பண்ணல.
ம். ம்.
விஜயோட திமுக எதிர்ப்பு ஒரு போலியான ஒரு திமுக எதிர்ப்பா இருக்கு. களத்துல போய் திமுக எதிராக எதுவும் பண்ணல, வெறுமனே பேச்சு மட்டும்தான். ஸ்டாலினை விமர்சிக்கிறது, அதே மாதிரி திமுகன்ற கட்சியை சும்மா கேலி பண்றது, விமர்சிக்கிறது. இப்படி பண்ணி அவர் என்ன பண்றாருன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறார், அதிமுக வாக்குகளை உடைக்கிறார். சோ அங்கதான் நமக்கு வந்து சந்தேகம் எழுது. இப்ப நிஜமாவே மக்கள் அரசியலை கையில எடுத்து திமுகவை விமர்சிக்கிறாருன்னா அதுக்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு. விஜய் அதை ஆக்சுவலா செய்யணும். அதிமுக வாக்கு திமுக வாக்குன்னெல்லாம் கிடையாது, எல்லாமே மக்கள் தான். மக்களுக்கான அரசியலை எந்த கட்சியும் பண்ணலாம், யாரோட ஓட்டையும் யார் வேணாலும் குறி வைக்கலாம். இங்க சிக்கல் என்னன்னா இவங்க நிஜமான திமுக எதிர்ப்பு பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இப்ப 4.5 வருஷமா திமுக கவர்மெண்ட் பவர்ல இருக்காங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம்.
இதுல எத்தனை தடவை களத்துக்கு வந்து விஜய் பேசியிருப்பாரு, போராடி இருப்பாரு, ஒன்றும் கிடையாது. ஆனா வெறுமனே திமுக எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஸ்டாலின் அவர்களை பர்சனலா அட்டாக் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்றாரு தவிர இஷ்யூ பேஸ்டா அவர் எதுவுமே பேசல. ஸோ இஷ்யூ பேஸ்டா எதுவுமே பேசாம திமுக எதிர்ப்பாளர் மாதிரியான ஒரு போலி தோற்றத்தை ஏற்படுத்தி ஓட்ஸை உடைக்கிறாருல்ல, அங்கதான் சிக்கல் வருது. அப்ப மக்கள் ஏமாற்றப்படுறாங்க.
இப்போ நீங்க ஓட்ஸ் வந்து உடையுதுன்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி, அப்புறம் தவெக. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில சேர்ந்த திரு சாட்டையம் துரைமுருகன் வந்துட்டு விஜயும் விஜய் கட்சி சார்ந்தவங்களை வந்துட்டு அகெயின்ஸ்டா பேசணும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான். இப்படி இருக்கும்போது நாம் தமிழரோட கட்சி வேட்பாளர்கள் வாக்குகள்லாம் வந்து சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதாவது விஜய் கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கொஞ்சம் போகலாம், பெருசா போகாது. இப்ப நான் சொன்னது மாதிரி திமுக எதிர்ப்பு அரசியல தான் விஜய் பேசுறாரு. அப்ப விஜய் யாரோட ஓட்டை உடைப்பார்? திமுக எதிர்ப்பு பேசக்கூடிய கட்சிகளோட ஓட்டை உடைப்பார். இப்ப திமுக எதிர்ப்பு அரசியல் யாரெல்லாம் பேசுறா? நாம் தமிழர் கட்சி பேசுறாங்க, பாஜக பேசுறாங்க, அதிமுக பேசுறாங்க.
அது ம்.
ஸோ அவங்க ஓட்ஸ்லாம் கொஞ்சம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அதிமுகவுக்கு இழப்பு பெருசா இருக்கும். ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவுல இப்ப பலவீனமா இருக்காங்க.
ம். ம். ம்.
பலவீனமா எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சி தான் அதிகப்படியா இழக்கும். ஸோ அந்த வகையில அதிமுக இழப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இழந்தாலும் கம்மியா ஓட்ஸ் இழப்பாங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா அந்த கட்சி கொள்கையின் அடிப்படையில தொண்டர்களை ஈர்த்து வச்சிருக்க ஒரு கட்சி, தொண்டர்களை சேர்த்து வச்சிருக்க ஒரு கட்சி. ஸோ அதனால NTKவுக்கு பெரிய லெவல்ல இழப்பு இருக்காது. ரெண்டாவது இழப்புன்னு நான் சொல்றது 8ல இருந்து 7 போவாங்கன்னு நான் சொல்ல வரல. இப்ப கமல்ஹாசன் வந்தாரு, கமல்ஹாசன் வரும்போதும் NTKவோட ஓட்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகுது.
ம். ம்.
ஆனா கமல்ஹாசன் வராம இருந்தா இன்னும் அதிகமாயிருக்கும்.
ம்.
ஸோ கமல்ஹாசன் NTKவோட ஓட்ஸை உடைக்கிறாரு, உடைச்சாலும் NTKவோட ஓட்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகுது.
ம். உடைக்கிற. ம்.
ஸோ அது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கமல்ஹாசன் வராம இருந்தா இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
ம்.
அப்படிதான் இங்கேயும் பாக்குறேன். NTKவோட ஓட்ஸ் எக்ஸாக்டா என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. 8க்கு மேல போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா விஜய் ஓட்ஸை உடைக்காம இருந்தாருன்னா NTKவோட ஓட்ஸ் இன்னும் அதிகமாகும்.
இப்போ விஜய் வந்துட்டு நம்ம கண்கூடா பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த கட்சியோட எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லைன்று இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்படி பார்க்கும்போது மக்களுக்கு வந்துட்டு நாம் தமிழர் கட்சி மேல வந்துட்டு ஒரு நல்ல ஒப்பீனியன் தானே இப்போ சமீப காலமா இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா எதிர்கட்சியா இவர் உட்கார்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நமக்கு அதிமுக ஜெயிக்குமா தோக்குமான்னு தெரியல. ஆனா ஒன்னுல அதிமுக எதிர்கட்சியா இருக்கும், இல்லைன்னா திமுக எதிர்கட்சியா இருக்கும். ஏன்னா பெரிய லெவல்ல இவங்களோட ஓட் ஷேர் வந்து இன்னும் சரியில்லை.
ம். ம்.
ஓரளவுக்கு ஓட்ஸை கையில வச்சிருக்காங்க.
ம்.
திமுக அலைன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப அதிமுக அலைன்ஸும் பார்த்தீங்கன்னா பிஜேபி இருக்காங்க, PMK உள்ள வந்தாச்சு. இந்த கட்சிகள்லாம் இருந்தாலும் இது ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் தானே. ஸோ டெஃபினட்டா 30+ பர்சன்டேஜ் ஓட்ஸ் இவங்களால வாங்க முடியும். அது வாங்கிட்டாலே இவங்க தான் ஸ்ட்ராங்கான பார்ட்டியா இருப்பாங்க.
ம்.
ஸோ இப்போதைக்கு திராவிட கட்சிகள் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நம்பர் 1 நம்பர் 2ல இருக்காங்க. ஸோ அதனால எதிர்கட்சின்னு பார்த்தோம்னா ஒண்ணுல திமுகவா இருக்கணும், இல்லைன்னா அதிமுகவா இருக்கணும்.
ஸோ திரும்ப திரும்ப அவங்க தான் வருவாங்கன்னு சொல்ல வரீங்க.
இந்த தடவை அது மாறாது. திரும்ப திரும்ப அவங்க வந்துட்டே இருப்பாங்கன்னு சொல்ல வரல, எல்லா மாற்றங்களும் கண்டிப்பா நடக்கும்.
ம்.
இப்போதைக்கு இந்த எலெக்ஷன்ல அது மாறுவது மாதிரி தெரியல. ஆனா டெஃபினட்டா ஏதோ ஒரு காலத்துல அந்த மாற்றம் வரதான் செய்யும். இவங்க எப்படி காலம் முழுக்க திராவிட கட்சிகளே ஆள மாட்டாங்க. என்ன ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி திராவிட கட்சிகள்லாம் இல்லையே, புதுசா அதுக்கப்புறம் தானே வராங்க. ஸோ தேவைக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி புது புது அரசியல் சக்திகள் உருவாவாங்க, பழைய அரசியல் சக்திகள் காணாம போவாங்க. ஸோ அந்த வகையில திராவிட கட்சிகளுக்கும் கண்டிப்பா எக்ஸ்பைரி டேட் இருக்கு. இப்போதைக்கு அவங்க பவர்ல இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல பெரிய அரசியல் மாற்றம் வரும்னு எனக்கு தோணல. ஆனா 31ல சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இப்ப 26ல அதிமுக தோக்குறாங்கன்னு வச்சுப்போம், மக்களுக்கு அதிமுக மேல நம்பிக்கை போயிடும்.
ம். ம்.
குறிப்பா திமுக எதிர்ப்பாளர்களுக்கு அதிமுக மேல நம்பிக்கை போயிடும். இனிமேல் திமுக வீழ்த்தணும்னா அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதிமுக 26 தோத்தாச்சுன்னா அதிமுக ஓட்ஸ் வந்து மற்ற கட்சிகளை நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
NTK, TVK, பிஜேபி இந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ பார்ப்போம், இந்த ஸ்டேட்டஸ்கோ ஒரு சமநிலை இப்போ இருக்கு, அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்துட்டு இந்த எலெக்ஷன்லேயே வந்து ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. எங்களுக்கு தொடர்ந்து இதே கட்சி வேண்டாம், வேற புது கட்சி வேணும் அப்படின்னு மாற்றத்தை விரும்புறாங்க. ஸோ அந்த மாற்றத்துக்கான விருப்பம் தான் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ வந்துட்டு ரெண்டு கட்சி உள்ள வந்திருக்கு. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி ஒன்று ஒன்று, தமிழக வெற்றி கழகம் ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி சார்ந்த seeman ஐயோட அந்த ஒரு அதான் அந்த வே, அந்த அரசியல் வே வந்துட்டு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்குங்களா? நம்ம சென்னையில மட்டும் இல்லை, மற்ற எல்லா ஊருக்கள்லயும் வந்துட்டு அவருக்குன்னு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அவர் அதிகப்படியான வாக்குகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 17%க்கு மேல.
தெரியல, இப்போ 17 அந்த மாதிரிலாம் போகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. NTK ஸ்லோவா க்ரோ ஆயிருக்காங்க, 1, 4, 6 அப்புறம் 8ன்னு வளர்ந்துருக்காங்க. ஸோ ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒரு ஜம்ப் இருக்கும்.
ம்.
எப்பவுமே ஒரு பாயிண்ட் வரைக்கும் அப்படியே ஸ்லோவா குரோ ஆகும், அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல பட்டுன்னு ஒரு ஜம்ப் ஏற்படும். இப்ப ஏன் குரோ ஆயிருக்கு இந்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா, காம்ப்ரமைஸ் பண்ணல, கொள்கை கோட்பாடெல்லாம் விட்டு கொடுக்காம ஒரே ரூட்ல அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
மற்ற கட்சிகள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க, சமரசம் பண்ணிருக்காங்க, மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப பாஜக இந்துத்துவ அரசியல் பேசினாலும் அவங்க இதுக்கு முன்னாடி திமுகவோட அலையன்ஸ் வச்சிருக்காங்க, திராவிட கட்சியோடைய அலையன்ஸ் வைக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க. ஆனா NTK யாரோடையும் அலையன்ஸ் வைக்கல. ஓரளவுக்கு ஒரு பிரின்சிபிள்டா தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. தமிழ் தேசிய கட்சிகள் அல்லாத மற்ற கட்சிகளோட அவங்க கூட்டணி வைக்கல, குறிப்பா திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட வைக்கல.
ஆமா.
ஸோ அதனால ஸ்லோவா வளர்ந்துட்டு இருக்காங்க. இப்படியே தான் வளரும்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு பாயிண்ட்ல பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது இந்த எலெக்ஷனா இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஏன்னா இப்ப 8 இருக்கு, நீங்க அடுத்தது 17 வருவாங்களான்னு கேக்குறீங்க. அது 2 மடங்குக்கு மேல அதிகமான குரோத் இருக்கணும். ஸோ எனக்கு அது தெரியல.
ஆனா ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஒரு பெரிய ஒரு குரோத் இருக்கும். அது இந்த எலெக்ஷனா நமக்கு தெரியல.
ஸோ இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அவங்கவங்க கட்சி கூட்டணி யாரோடன்றத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாள் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது ஒரு ஒரு பெரிய பரபரப்பு உண்டாகுது. அப்படி பார்க்கும்போது ஒரு 3 பேர் மட்டும் வந்து இன்னும் எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறோம்னு அதிகாரப்பூர்வமா சொல்லாம இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவங்க. இன்னொரு பக்கம் வந்துன்னா ஓ பன்னீர்செல்வம் அவங்க. இன்னொரு பக்கம் வந்து ராமதாஸ் ஐயா. ஏன்னா தேர்தல் ஆணையம் நேத்து வந்துட்டு அதிகாரப்பூர்வமா அன்புமணி ராமதாஸ் தான் வந்துட்டு இந்த கட்சிக்கு சொந்தக்காரங்க, தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 3 பேரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
தெரியல. டிஎம்டிகே அதிமுக கிட்ட நிறைய ஸ்பேஸ் இருக்கு. திமுக கூட்டணி ரொம்ப க்ரௌடா இருக்கு. நிறைய கட்சிகள் திமுக கூட்டணியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதிமுகனால இன்னும் பெட்டரா அகாமடேட் பண்ண முடியும் தேமுதிகவை.
ம். ம்.
தேமுதிக ஆனா தெரியல எக்ஸாக்டா என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு தெரியல. எந்த பக்கமும் அவங்க போகலாம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல அவருக்கு திமுக கூட போனாலும் சிக்கல், அதிமுகலையும் இடம் இல்லை. ஸோ அதனால அவர் நடுவுல தான் மாட்டிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா திமுகல போய் சேர்ந்தாருன்னா, அந்த கூட்டணியில போய் சேர்ந்தாருன்னா அது அவருக்கு அரசியல் ரீதியா பெரிய பின்னடைவு. ஏன்னா இவ்வளவு நாட்களா அவரு அதிமுகல பயணிச்சவர், திமுக எதிர்ப்பு பேசி வந்தவர்.
ஆம்.
அது மட்டும் இல்லாம இபிஎஸ் அவர்களை அவர் விமர்சிக்கிறதும் என்னன்னா, இபிஎஸ் அவர்கள் சரியான தலைவரா இல்லைன்றதுதான். அதாவது திமுகவுக்கு எதிராக நல்லா கட்சியை வழிநடத்தலன்னு தான் பொருள் அதுக்கு. அப்ப நீங்க அதிமுகவோட எதிரியான திமுகவோடய போய் சேர முடியாது.
ம்.
நீங்க அதிமுக நலன் விரும்புறீங்கன்னா நீங்க அதிமுகவோட எதிரி கூட போய் சேர முடியாது. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. ஸோ அதனால அவருக்கு ஸ்பேஸ் இல்லை. புதிய தமிழகம் கட்சி இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம். ம்.
ஸோ இவங்கெல்லாம் இன்னும் ஒரு அலைன்ஸ்ல போய் ஃபிக்ஸ் ஆகாம இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இவரு ராமதாஸ் ஐயாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவு திமுகவுக்கு விருப்பம் இருக்கு, அவரை உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற விருப்பம் இருக்கு.
ஆனா அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கே. விசிகா.
விசிகே விருப்பம் அவங்களுக்கு அதை எதிர்க்கிறாங்க. திமுகவை பொறுத்தளவுல என்னன்னா, பிஎம்கேவோட ஓட்ஸை உடைக்கணும்னா அவங்க ராமதாஸ் அவர்களை யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இப்ப ராமதாஸ் அவர்களை அந்த கூட்டணிக்குள்ள சேர்த்தாச்சுன்னா அது ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்.
ம்.
ராமதாஸ் அவர்களும் அவரு தனியா இல்ல, தனித்து விடப்படல, ஒரு சின்ன ஒரு ஃப்ரிஞ்சு கிடையாது, அவரும் ஒரு முக்கியமான அரசியல் சக்தி தான் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை அது ராமதாஸ் அவர்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த வகையில திமுக ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அவரும் ஒரு பெரிய ஒரு அரசியல் சக்தி தான் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய பிஎம்கே ஓட்ஸ் அவர் உடைப்பார். ஸோ ஒன்றும் இல்லை, இப்ப ஒரு ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப ராமதாஸ் அவர்களை பலப்படுத்தினா அன்புமணியை வீக்காக்கலாம். அன்புமணியை வீக்காக்குனா அதிமுகவுக்கு அது பாதிப்பு. ஸோ அதை செய்ய முயற்சி பண்றாங்க திமுக.
பாதிப்பு. ம்.
ஸோ ராமதாஸ் அவர்களை அங்கீகரிச்சு அவரை உள்ள கொண்டு வரலாம்னு முயற்சி பண்றாங்க.
ம்.
விசிகேவை பொறுத்தளவு அவங்களுக்கும் தெரியுது, ஸோ இது சீரியஸான விஷயம்தான், ராமதாஸ் அவர்களை உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை செய்ய விட்டுறக்கூடாது அப்படின்றதுல விசிக்கு ரொம்ப கவனமா இருக்காங்க. ஏன்னா இப்ப இந்த ரெண்டு கட்சிகள் பிஎம்கே விசிகேவை பொறுத்தளவுல ஒரு மாதிரியான இந்த மக்களுக்கு எதிராக அந்த மக்களை திருப்புறது, அந்த மக்களுக்கு எதிராக இந்த மக்களை திருப்புறதுன்னு ஒரு அரசியல் பண்ணிட்டாங்க.
அந்த
அதனாலதான் அந்த ரெண்டு கட்சிகளும் எப்பவும் ஒரே கூட்டணியில இருக்கிறது இல்லை. ரெண்டு கட்சிகளும் ஒரே கூட்டணியில இருந்தாங்கன்னா இந்த அரசியல் வேலை செய்யாது.
ம், ம்.
எப்பவும் ஓட்டு கம்மியாகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டா ஏதாவது ஒரு சின்ன ஒரு கலவரம், அடிதடி இதெல்லாம் பண்ணியாச்சுன்னா அந்த மக்களை போல்ரைஸ் பண்ணிடுவாங்க.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரியான அரசியல் தான் இவ்வளவு நாளும் இருந்திருக்கு. இப்ப ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு இடம் வழி இல்லை, அவர்னால அந்த பக்கம் போக முடியாது. ஸோ இப்ப திமுக மட்டும்தான் அவருக்கு ஆப்ஷன். ஸோ இங்க வரலான்னு முயற்சி பண்றாரு. ஆனா அது திருமாவளவனுக்கு அது கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துது.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கெமிஸ்ட்ரி சரியா ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே அலைன்ஸ்ல இருக்கும்போது அந்த நான் ஃபர்ஸ்டே சொன்ன அந்த அரசியலை கரெக்டா பண்ண முடியாது. பிஎம்கே எதிர்ப்பு அரசியலை கரெக்டா அவங்க பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அந்த ஒரு தலித் கன்சால்டேஷன் கரெக்டா நடக்காதுன்னு அவங்க பாக்குறாங்க.
ம். இவர் வந்து வன்னியர்களுக்காக பேசுவாரு, இவர் தலித்துக்காக பேசுவாருன்றாங்க.
ஸோ அந்த தலித் கன்சால்டேஷன் ப்ராப்பரா நடக்காது அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் பார்க்குறாரு. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த சிக்கல் இருக்கு. பார்ப்போம், ராமதாஸ் அவர்கள் எங்க போறாருன்னு தெரில, பார்ப்போம்.
இன்கேஸ் தாவேக்கால போயிட்டாருன்னா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட மக்கள் கேட்கறாங்களே சார்.
போலாம், வேற ஆப்ஷனே இல்லைன்னா மேபி அதை ஒரு லாஸ்ட் ஆப்ஷனா வைக்கலாம். ஆனா இப்ப ராமதாஸ் அவர்கள் மாதிரியான ஒரு பெரிய லீடர் தவெக கிட்ட போறது அவருக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியா இருக்கும் பர்சனல் லெவல்ல.
ம். ம், ம். ஆமா.
குறிப்பா ரஜினி அவர்களே எதிர்த்து அரசியல் பண்ணவர். பொதுவா அரசியல்வாதிகள் நடிகர்கள் கிட்ட போய் மோத மாட்டாங்க, அவங்க ஏதோ வேலையை பார்க்கட்டும்.
ம், ம்.
சில நேரங்கள் நடிகர்களை யூஸ் பண்ணுவாங்க, ஆனா நடிகர்களை டைரக்டா அட்டாக் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருப்பாங்க, தேவையில்லாம அவங்கள கோவப்படுத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
ஆனா ராமதாஸ் அவர்கள் ரஜினி எதிர்த்து ஸ்மோக்கிங் எதிர்த்துலாம் தைரியமா ஸ்ட்ராங்கா நின்னவர் ரஜினி பீக்ல இருக்கும்போது.
ம், ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு லீடர் இன்னைக்கு தவெக கூட போய் சேர்றார், அலைன்ஸ் வைக்கிறார் அப்படின்னா விஜய் மாதிரியான ஒரு நடிகரை நம்பி அவர் போறார் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அது அவர் மாதிரியான ஒரு லீடருக்கு அவ்வளவு ரெஸ்பெக்டபிளா இருக்காது. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுக்கே இப்ப பெரிய ரெஸ்பெக்ட்லாம் அங்க இல்லை.
ஆமா.
அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேச்சர் இருக்கு. பட் செங்கோட்டையன் அவர்கள் மாதிரியான பெரிய ஒரு லீடரை தாவேக்காவால பெருசா அகாமடேட் பண்ண முடியல, பெரிய அரசியல்லாம் பண்றதுக்கான ஸ்பேஸ் அங்க இல்லை.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் மாதிரியான ஒரு பெரிய லீடர் தாவேக்காவோட கூட்டணி வைக்கிறது அது வேற வழி இல்லாம மேபி பண்ணலாம். ஆனா அது ராமதாஸ் அவர்களுக்கு மரியாதையா இருக்காது.
ம். அப்படி பாத்தீங்கன்னா இவங்க ஓ பன்னீர்செல்வம் அவங்க என்ன, அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அப்ளை ஆகும். அவரும் 3 தடவை சிஎம்மா இருந்தவர்.
இதேதான்.
ஸோ சிஎம்மா இருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் அவருக்கு கொடுக்குது. அவரோட லெவல்லே வேற. ஒரு 3 டைம் சிஎம் அவர்.
ஆமா.
மற்ற சாதாரண மினிஸ்டர்ஸ் மாதிரியோ எம்பிஸ் மாதிரியோ எம்எல்ஏஸ் மாதிரியோ மற்ற லீடர்ஸ் மாதிரி கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு இடம் அவருக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவரை மாதிரியான ஒரு லீடர் தவெக மாதிரியான ஒரு கட்சியோட போய் விஜய் மாதிரியான ஒரு புதுசா வந்த சினிமா நடிகரோட போய் நின்னா அது விஜய்க்குமே செட் ஆகாது. ஏன்னா இவங்கெல்லாம் இப்ப விஜய் பேசுறது மாற்று அரசியல், இவங்கெல்லாம் அந்த பழைய அரசியல்வாதிகள்.
ம்.
ஸோ இவங்களை அலையன்ஸ்ல சேர்த்தா அது தவெகவுக்கும் பெருசா ஜெல் ஆகாது. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களுக்கும் அது பெரிய மரியாதையா இருக்காது. பட் இருந்தாலும் சில நேரங்கள்ல வேற வழியே இல்லாம தேவையின் கட்டாயத்தின்படி அதை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, தாவேக்காவாலேயும் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியல, இவங்களுக்கும் வேற ஆப்ஷன் எதுவுமே இல்லை.
ம்.
ஸோ வேற வழி இல்லைன்ற பேர்ல மேபி சேரலாம், அது எனக்கு தெரியல. ஆனா அதான் அது சேர்ந்தா அவ்வளவு
தனியா நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
மேபி நிக்கலாம்.
ம், ம். ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
போன தடவை ராமநாதபுரம்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களே, ஓபிஎஸ் அவர்களுக்குன்னு ஒரு பேஸ் இருக்குல்ல.
ம், ம்.
தனியா நின்று சீட்ஸ் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அவருக்கு ஆதரவு இருக்கு.
ம்.
அவரு சில பாக்கெட்ஸ்ல அவர் கொஞ்சம் நல்லா ஓட்ஸ் வாங்குவார்.
ஸோ அதே தான் வந்துட்டு திரு ராமதாஸ் ஐயாக்கும்.
ராமதாஸ் அவர்களுக்கும் அது அப்ளை ஆகும்.
ம், ம்.
அவருக்கும் சில ஏரியாஸ்ல நல்ல செல்வாக்கு இருக்கும். ஸோ அந்த இடங்கள்ல அவரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தனியா கண்டெஸ்ட் பண்றதுல என்ன சிக்கல்னா, நிறைய பணம் செலவழிப்பீங்க, ஆனா உங்களுக்கு சீட்ஸ் அது கன்வெர்ட் ஆகாது. ஸோ அதனால அந்த ரிஸ்க் எடுக்கிறத தவிர்ப்பாங்க. பட் வேற வழியே இல்லைன்னா கடைசியில் அதான் பண்ணணும்.
ஸோ இப்போ இதே மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு அதிகப்படியான சீட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கீங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்?
இவங்க தேமுதிக எப்பவுமே அவங்க சக்தியை மீறி அதிகமா சீட்ஸ் கேட்கக்கூடியவங்க தான், ரொம்ப ஸ்ட்ராங்கா நெகோஷியேட் பண்ணக்கூடியவங்க. இந்த எலெக்ஷன்லயும் அதே மாதிரி தான். மற்ற எல்லா கட்சிகளும் கூட்டணியில போய் சேர்ந்துட்டாங்க, தேமுதிக இன்னும் சேரல.
ம்.
ஸோ தேமுதிகவை ஒரு வழி கொண்டு வர்றது அப்படின்றது இந்த எலெக்ஷன்லயும் சிக்கலாக தான் இருக்கு. 2016லாம் அந்த மாதிரி தான் ஆச்சு.
ம்.
கடைசியில வரைக்கும் அப்படியே இழுத்துக்கிட்டே போச்சு. அப்புறம் அவங்க தனியா போயிட்டாங்க. இப்பயும் பார்த்தோம்னா தேமுதிகவை உள்ள கொண்டு வரதுல சிக்கல்கள் இருக்கு.
ம்.
தேமுதிக எப்பவுமே அதிகப்படியா டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியும் கூட தான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல தேமுதிகவுக்கு அந்த அளவுக்கு பெரிய செல்வாக்கோ பலமோ கிடையாது. ஸோ அவங்க அதிகப்படியா டிமாண்ட் பண்றதுன்றது பொருத்தமா இருக்குமான்னு தெரியல. ரெண்டாவது, இந்த மாதிரியான அரசியல் இருக்கு இல்லையா, இப்ப தேமுதிகலாம் எலெக்ஷன் கிட்ட நெருங்கும்போது மட்டும்தான் ஆக்டிவாவே இருக்காங்க. அவங்க ஒழுங்கா செய்யக்கூடிய ஒரே வேலை என்னன்னு பார்த்தோம்னா சீட்ஸை நல்லா நெகோசியேட் பண்ணி அதிகப்படியா வாங்குறது, எலெக்ஷன் நெருக்கத்துல பெரிய கட்சிகள் மேல அழுத்தம் போடுறது, அதை தாண்டி வேற எந்த அரசியலும் கிடையாது.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரியான அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்றதான் முக்கியமான கேள்வி. 4.5 வருஷம் இவங்க ஒன்றும் பெருசா அரசியல் பண்ணல, மக்கள் பிரச்சனைகள் எடுத்து பேசல, மக்களுக்காக குரல் கொடுக்கல.
ம்.
ஸோ அவங்க பாட்டுக்கு சைலண்டா இருந்தாங்க. எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது தான் இப்ப ஆக்டிவ் ஆயிருக்காங்க. ஸோ ஒண்ணு, இந்த கட்சியால பெருசா தமிழ் மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது, இந்த கட்சியே ரொம்ப வீக்கா தான் இருக்கு.
ம்.
மூணாவது, வீக்கா இருக்கும் போது நீங்க இவ்வளவு சீட்ஸ் கேட்கறது கரெக்டா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
ரொம்ப நன்றி சார். மக்களுக்கு புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி.